2016 முதல் கடந்த 10 ஆண்டுகளாக வெளிநாட்டிலிருந்து வரும் இந்தியர்கள் 50,000 ரூபாய் மதிப்பிலான பொருட்களை மட்டுமே வரி ஏதுமின்றி கொண்டு வர முடிந்தது. தற்போது நிலவும் பணவீக்கம், சர்வதேச சந்தையில் பொருட்களின் விலை உயர்வு மற்றும் வாங்கும் திறன் அதிகரிப்பு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இதில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. வெளிநாடுகளிலிருந்து இந்தியா வரும் பயணிகள் கொண்டு வரும் பொருட்களுக்கான வரிச் சலுகை வரம்பை மத்திய அரசு உயர்த்தியுள்ளது. பிப்ரவரி 2 முதல் பேக்கேஜ் விதிகள் 2026 அமலுக்கு வந்துள்ளது. இதன்படி வெளிநாடுகளிலிருந்து விமானம் அல்லது கடல் வழியாக வரும் இந்தியர்கள் இனி 75,000 ரூபாய் மதிப்பிலான பொருட்களை வரியின்றி கொண்டு வரலாம். இதுவே சுற்றுலா பயணிகளுக்கான வரம்பு 15,000-த்திலிருந்து 25,000ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. நில எல்லைகள் வழியாக வருபவர்களுக்கு பொதுவான வரிச்சலுகை வரம்பு ஏதும் கிடையாது. இதேபோல ஒரு வருடத்திற்கு மேலாக வெளிநாட்டில் வசித்துவிட்டு நாடு திரும்பும் இந்தியர்களுக்கு நகைகளுக்கான தனி வரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. 2026 விதிகளின்படி தங்கத்தின் மதிப்பு வரம்பு நீக்கப்பட்டு எடையின் அடிப்படையில் மட்டுமே சலுகை வழங்கப்படுகிறது. பெண் பயணிகள் 40 கிராம் வரையிலான தங்க நகைகளை வரியின்றி கொண்டு வரலாம். ஆண் பயணிகள் 20 கிராம் வரையிலான தங்க நகைகளை வரியின்றி கொண்டு வரலாம். இது ஆபரண தங்கத்திற்கு மட்டுமே பொருந்தும். தங்க கட்டிகள் அல்லது நாணயங்களுக்கு பொருந்தாது. நகை பொருட்கள் தவிர எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களுக்கும் கட்டுப்பாடு உள்ளது. 18 வயதிற்கு மேற்பட்ட பயணிகள் ஒரு புதிய லேப்டாப்பை வரியின்றி கொண்டு வரலாம். 2026 மத்திய பட்ஜெட்டில் தனிநபர் பயன்பாட்டிற்காக இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான அடிப்படை சுங்கவரி 20%-த்திலிருந்து 10%ஆக குறைக்கப்பட்டுள்ளது. இது அமெரிக்காவிலிருந்து ஐபோன் போன்ற எலக்ட்ரானிக் பொருட்களை வாங்கி வருவோருக்கு பெரும் லாபமாக அமையும். இதேபோல 2 லிட்டர் மதுபானம், 100 சிகரெட்டுகள் அல்லது 125 கிராம் புகையிலை ஆகியவற்றுக்கு மேல் கொண்டு வந்தால் வரி செலுத்த வேண்டும். துப்பாக்கிகள் மற்றும் LCD டிவிகளுக்கு இந்த வரி விலக்கு பொருந்தாது. அமெரிக்காவுடனான சமீபத்திய வர்த்தக உடன்படிக்கையின்படி ஒரு பகுதியாக இந்த வரி குறைப்புகள் பார்க்கப்படுகிறது. இந்த அதிரடி மாற்றத்தால் சர்வதேச பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதோடு விமான நிலையங்களில் உள்ள டியூட்டி ஃப்ரீ கடைகளின் விற்பனையும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.